நம்மள்கிட்ட இருக்கிற கழிவுகள் துடைக்கப்படும் போது சில சம்பவங்கள் நம்மளுக்கு வருத்தமாக இருக்கும், சில சம்பவங்கள் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க, அப்ப அது எந்த வகையிலும் கிருமிகளால் தாக்கக்கூடாது அப்படின்னு அதுல டிஞ்சர் தடவுவாங்க, பயங்கரமா எரியும். இப்ப நம்மளுக்கு வலிக்குதே அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி எல்லாம் நீங்க எதுவும் தடவாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அது அந்த வேதனையை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே முதல் தந்திரத்திலே உபதேசம் என்கின்ற ஒரு பகுதியிலே மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளி தலங்கள் ஐந்தான் நற்சதாசிவமான புலங்களை தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களை தான் உள் நயந்தான் அறிந்தே. ஒரு நல்ல உபதேசம். நமக்குள்ள மலங்கள் ஐந்து. மலங்கள் அப்படின்னா கழுவப்பட வேண்டிய அல்லது துடைக்கப்பட வேண்டிய, நம்மை விட்டு வெளியேறக்கூடிய ஐந்து. அது நம்மளுக்கு மும்மலம் தான் தெரியும், ஆணவம் கன்மம் மாயின்னு. அது திரோதாயி திரு அப்படின்ட்டு அது அவர் ஐந்தாக அதை பிரிக்கிறார். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. துடைக்கப்பட வேண்டியது என்ன, அந்த குப்பையில என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை, அது குப்பை தான். மலங்கள் ஐந்தாம் என மாற்றி துடைக்கப்பட வேண்டிய ஐந்து, அருளி தலங்கள் ஐந்தும் தான். அதுபோல மலங்கள் ஐந்துன்னு சொல்லக்கூடியவர் அடுத்து தலங்கள் ஐந்து அப்படின்னு சொல்றாரு. நற்சதாசிவமான புலன்கள் ஐந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களை தான் உள் நயந்தான் அறிந்தே. அந்த பாடலுடைய உட்பொருள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, மனித உடம்பு என்பது வினைகளால் சூழப்பட்டது, மலங்களால் சூழப்பட்டது, அல்லது குற்றத்தால் இங்கே இந்த ஆன்மாவை மூடி கிடக்கிறது.
அப்படி இருக்கும்பொழுது இறைவன் அந்த நந்தி அப்படின்னு எல்லாம் எந்தெந்த இடத்துல எல்லாம் வருகிறதோ, நந்தியம் பெருமான் அப்படின்னா நம்மளுக்கு அவருக்கு குருவாக இருந்தது நந்தியம் பெருமான் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவருக்கு திருமூலருக்கு குரு யாரு அப்படின்னா நந்தியம் பெருமான். அந்த அந்த குருவினுடைய இதுதான் அங்க எங்க நந்தி நலங்களை தான் உள் நயந்தான் அறிந்தே. இதுதான் முக்கியமான செய்தி இந்த பாடல்ல. நமக்குள்ள இருக்கிற அந்த குற்றங்களை, அந்த மலங்களை, இதையெல்லாம் ஒவ்வொன்றாக துடைக்கிறார். அப்ப துடைக்கும் பொழுது இப்ப நம்மள்கிட்ட இருக்கிற கழிவுகள் துடைக்கப்படும் பொழுது சில சம்பவங்கள் நம்மளுக்கு வருத்தமாக இருக்கும், சில சம்பவங்கள் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க, அப்ப அது எந்த வகையிலையும் கிருமிகளால் தாக்கக்கூடாது அப்படின்னு அதுல டிஞ்சர் தடவுவாங்க, பயங்கரமா எரியும். இப்ப நம்மளுக்கு வலிக்குதே அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி எல்லாம் நீங்க எதுவும் தரவாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அது அந்த வேதனையை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். அது போல இந்த மனித வாழ்க்கையில பல சம்பவங்கள் நமக்கு மகிழ்ச்சியையும் தருகிறது, துக்கத்தையும் தருகிறது, துயரத்தையும் தருகிறது. இது எதனால் வருகிறது என்றால், இறைவன் நம்மளுடைய மலங்களை துடைக்கிறார். அந்த பணியில இருக்கும் பொழுது ரமணருக்கு புற்றுநோய் வந்தது, அது ஒரு வகையான மலம்தான், குற்றம். நம்ம பார்வையில அது ஏன் அவருக்கு வந்தது, வந்திருக்க கூடாதே, அவருக்கு ஒரு புற்றுநோய் வராம இருந்தா இன்னொரு 100 வயது இருந்திருப்பாரே நம்ம நினைக்கலாம். ஆனால் நாம் எந்த நோக்கத்துக்காக படைக்கப்பட்டோமோ, எவ்வளவு மலங்களை துடைக்க வேண்டுமோ அது இறைவனால் துடைக்கப்படுகிறது. இறைவனுக்கு தான் தெரியும் அது ஏன் அது வந்தது. நம்ம காரணம் கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. அப்ப இங்க திருமூலர் என்ன சொல்ற வர்றாருன்னா, இறைவன் உள்ளே வந்து அமர்ந்ததும் முதல் வேலையாக நம்மை துடைக்கிறார், நம்மை சுத்தப்படுத்துகிறார். இது ஐந்து ஐந்தாக மலங்கள் 5, அப்புறம் தலங்கள் 5, சதாசிவமான புலன்கள் 5 அப்படின்னு ஒவ்வொரு ஐந்து ஐந்தாக பட்டியல் போடுகிறார். இதுல புலன்கள் 5ங்கிறது நல்லா புரியுது, மெய்வாய் கண் மூக்கு செவின்னு.
மற்ற மலங்கள் ஐந்துன்னு எதை சொல்றாரு, தலங்கள் ஐந்துன்னு எதை சொல்றாரு, அதை போட்டு நம்ம மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோட ஏதோ பண்றாரு இறைவன், நல்ல காரியம் பண்றாரு. இது பண்ணுவாங்கல்ல, நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா என்ன நாங்க நல்ல காரியம் பண்றாருன்னு கேட்க வேண்டியது, நல்ல காரியம் பண்றாரு அவ்வளவுதான். அந்த மாதிரி இங்கே நாம் சுத்தப்படுத்தப்படுகிறோம். அப்ப நந்தியினுடைய அருளால் தான் நாம் சுத்தப்படுத்த முடியும் என்பதை இங்கே இந்த பாடல் மூலமாக கிடைக்கிறது. இப்ப மற்ற இப்ப வைணவத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய வினைகளை நாம் அனுபவிச்சு அதை சுத்தப்படுத்துகிறோம். இங்க இறைவனுடைய கருணையால் இறைவனே சுத்தப்படுத்துகிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம். அனுபவிச்சு நீங்க தீர்க்கிறதுக்கும் அனுபவிக்காமலேயே நீங்கள் தீர்ப்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அனுபவித்து தீர்க்கும் பொழுது சில சங்கடங்கள், சில வேதனைகள், சில மாதிரியான ஒரு ரணங்களை நாம் சுமக்கிறது மாதிரிதான் இருக்கும். ஆனா இறைவன் நீக்கும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, அது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை ஆரம்பிக்கும் இப்ப ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரரா இருக்காரு. அவர் வந்து ஒரு இடத்துல வண்டி நிக்குது, வண்டி வந்து கெட்டு போயிட்டு நடு ரோட்ல நிக்கிறாரு. அவரை வந்து நடு ரோட்ல மத்தியான வெயில்ல 1 மணிக்கு அந்த இடத்துல வேற வழியே இல்லை, ஒரு வண்டி போகிற வண்டி, நல்ல வண்டி, நல்ல ஒரு பெஞ்ச் கார் மாதிரி கெட்டு போயிட்டு. அதே ஒரு ஏழையா ஒருத்தர் இருக்காரு, அவர் பஸ்ஸுக்காக அதே இடத்துல 1 மணி நேரம் காத்து இருக்காரு. இந்த ரெண்டு பேர் நிலையும் ஒரே மாதிரிதான் அனுபவிக்கிறாங்க. ஆனாலும் அந்த பணக்காரருடைய வேதனை அதிகமா இருக்கும். ஏன்னா அது மாதிரி வேதனையெல்லாம் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க வசதி வாய்ப்பு. இறைவன் வந்து நம்மளுடைய வேதனையை துடைக்க வேண்டும் என்பதற்காகவே நாம அளவுக்கு அதிகமாக ஒரு நிலையில ஒரு அப்ப ஒரு பெரிய பணக்காரனா இருந்தா தானே அந்த மாதிரி துன்பங்கள் வரும்போது நமக்கு வேதனை இருக்கும். ஆனா ஆரம்பிக்கும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, பெரிய நல்வினைகளை எல்லாம் கொடுக்க மாட்டார். பெரிய வசதி வாய்ப்பு, பெரிய ராஜபோக வாழ்க்கை, இது ஏன் கொடுக்க மாட்டாரு அப்படின்னா, பிற்காலத்தில் துன்பம் வரும்போது அவர்கள் நிலை குலைந்து போவார்கள். இப்ப வயதான காலத்துல எல்லாம் கால் சோர்ந்து மெய் உலர்ந்து வருத்தப்படும் போது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டங்கள் அங்க ரொம்ப அதிகம். நீங்க சின்ன வயசுல இருந்தே வந்து அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சீங்க அப்படின்னா அந்த வயதான காலத்துல அந்த மரண துன்பம், வயோதிக துன்பம், அந்த வயோதிக வேதனை என்பது மிக பெரிதாக அது இருக்காது. அதனாலதான் இறைவன் வந்து அதை எல்லாருமே தொடர்ச்சிதான் ஆகணும். நம்ம பிறவி எடுத்துட்டோம் அப்படின்னாலே மலங்கள் இல்லாத உடம்பு, அதாவது குற்றம் இல்லாத உடம்பு என்பது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவ்வளவு இருக்கு. வினைகள் என்பது அவ்வளவு இருக்கிறது. அதை கடைசி வரை தாங்கி சகித்து கொள்ளக்கூடிய அதுதான் இங்க தலங்கள் ஐந்து ஐந்து அப்படின்னு இங்க தலங்கள்னு சொல்றாருல, அதுதான் அவர் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு, அவர் கொடுக்கின்ற ஒரு இடம். சதாசிவமான புலன்கள் ஐந்தும் அப்பொதுவினுள் நந்தி நலங்களை தான் உள் நயந்தான் அறிந்தே. அது ரொம்ப முக்கியம். எனக்கு கஷ்டமே வர வேண்டாம் என்று வேண்டுவதை விட அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்கிற மனநிலையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அருளாளர்கள் கேட்பார். எப்பவுமே அருளாளர்கள்லாம் வந்து, ஏன்னா நம்ம இந்த பூமியில சூரியனுக்கு கீழே நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னாலே கட்டாயமாக வினைகள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, ரணங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்ப நம்ம என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றால், எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் அதை தாங்குகின்ற வலிமையை நீனே கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படிங்கிறோம். நான் உன்னுடைய திருவடியை அடைவதற்கு நீ எனக்கு செவ்வனே செய்ய வேண்டும். அதுபோலதான் எமது வாழ்வில் நடக்கின்ற அந்த துன்பங்களை தாங்குவதற்கும் இறைவன் தான் அந்த நிலையை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது இறைவனுடைய கருணையால் இறைவனை எந்த அளவுக்கு நமக்குள்ளே நிறைவு செய்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நந்தி நலங்களை தான் உள் நயந்தான், உள் நயந்தான், உள்ளே நமக்குள்ளேயே நயந்து அதை சரி செய்து நம்மை ஈடேற்றுகிறார்.
மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளி தலங்கள் ஐந்தான் தான் சதாசிவமான புலன்களைந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களை தான் உள் நயந்தான் அறிந்தே. இந்த அறிந்தே அப்படிங்கிறது இந்த பாடலுடைய சிறப்பம்சம். இறைவன் தெல்ல தெளிவாக நமக்கு இதை அறிந்து செய்கிறார். இந்த உபதேசத்தை நாம் மறக்கக்கூடாது. இறைவனால் தான் நாம் துடைக்கப்பட முடியும். இறைவனால் தான், இறைவனுடைய கருணையால் தான் இறைவனை நாம் வணங்க முடியும். இறைவனால் தான் நம் பாவங்களை துடைக்க முடியும் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே எந்த ஒரு குழப்பத்திற்கும் இடமில்லாமல் போகும்.